Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 1.2ல் மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே நமக்கு ஏஆர் தந்திருக்காங்க. தொடர்பு ஆரை ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் தற்சுட்டு, ரெண்டாவது சமச்சீர், மூணாவது கடப்பு, நான்காவது சமான தொடர்பு என உருவாக்க ஆறுடன் சேர்க்க வேண்டிய குறைந்தபட்ச உறுப்புகளை எழுதுக. அதாவது என்னன்னா, ஆருக்கு கூட எந்த உறுப்பை சேர்த்தா அது தற்சுட்டா மாறும்னு கேட்குறாங்க. அப்புறம் எதை சேர்த்தா சமச்சீராக மாறும், எதை சேர்த்தா கடப்பாக மாறும், எதை சேர்த்தா சமான தொடர்பாக மாறும்னு கண்டுபிடிக்கணும். இதுவும் போன சம் மாதிரி தான், சரிங்களா? ஃபஸ்ட்டு தந்திருக்கதை எடுத்து எழுதிக்கலாம். ஏ கொடுத்துருக்காங்க. என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? ஏ கமா பி கமா சி எழுதிட்டேன். அடுத்து ஆறும் கொடுத்துருக்காங்க, அதையும் எடுத்து எழுதிக்கலாம். ஏ கமா ஏ, அப்புறம் பி கமா பி, அடுத்த ஏ கமா சி, இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இனி ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் தற்சுட்டு. தற்சுட்டுன்னா சேமாக இருக்கணும். இப்போ பாருங்க, ஏ ஏ சேமாக இருக்கா? பி பி, இதில் வேறு வேறையா இருக்கா, நல்லா அதை விட்டுறலாம். இப்போ ஏயும் பியும் சேமாக கொடுத்துட்டாங்க, ஆனால் சி கொடுக்கல பார்த்தீங்களா? அதை நம்ம எடுத்து எழுதிக்கணும். சி கமா சி. புரியுதுல உங்களுக்கு? இங்கே என்னது இருக்கோ அதுதான் இங்கே எழுதணும். நம்மளுக்கு கொஸ்டின்ல ஏ பி சேமாக கொடுத்துட்டாங்க, ஆனால் சி கொடுக்கல. அப்போ இதை சேர்த்தாதான் இது தற்சுட்டா மாறும். இனி செகண்ட் சப்டிவிஷன் சமச்சீர். சமச்சீர் அப்படின்னா மாற்றி மாற்றி எழுதணும். ஓகே, இப்போ சேமாக இருக்கக்கூடியதை விட்டுறலாம். இங்கே வேறு வேறு இருக்கிறதை எடுத்துக்கலாம். ஏ சி. இனி வந்து சி ஃபர்ஸ்ட் எழுதணும், ஏ ரெண்டாவது எழுதணும். அந்த மாதிரி சி ஃபர்ஸ்ட் எழுதிக்கிட்டு ஏ ரெண்டாவது எழுதணும். அதான் சமச்சீர், மாற்றி மாற்றி எழுதணும். இனிமேல் தேர்டு சப்டிவிஷன் கடப்பு. கடப்புக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ பாருங்கள், இதில் வந்து லாஸ்ட் ஏ இருக்குது, அதே மாதிரி இதில் ஃபஸ்ட்டு ஏ இருக்குது, இப்படி சேமாக இருக்கணும். இங்கே வந்து பி இருக்குது, அதனால் அதை எடுத்துக்க கூடாது. இங்கே லாஸ்ட் ஏ இருக்குது, இங்கே என்னது ஃபஸ்ட்டு ஏ இருக்குது, இப்படி சேமாக இருக்கணும். அதை நான் இங்கே எடுத்து எழுதிக்கிறேன். ஏ கமா ஏ, அடுத்து என்னது இருக்குது? ஏ கமா சி. இனி ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் சேர்த்து எழுதணும். அப்போ என்ன வரும்? A comma C, A comma C. Okay, first இந்த ரெண்டையும் கொஸ்டினில் தந்திருக்கிறதுலேருந்து எடுத்து எழுதிக்கிட்டேன். அடுத்த புதுசாக என்ன கிடைக்குது? ஏ கமா சி, அதுவும் கொஸ்டினில் இருக்குது. அப்போ இங்கே எதுவுமே சேர்க்க வேண்டிய தேவையில்லை. அப்போ எழுதிக்கலாமா? சேர்க்க வேண்டியதில்லை. இதுதான் இதோட ஆன்சர். இனி ஃபோர்த்து சப்டிவிஷன் சமான தொடர்பு. சமான தொடர்புனா மூன்றுமே இருக்கணும், சரிங்களா? ஓகே, பாருங்க, தற்சுட்டில் என்ன சேர்க்கணும்? சி கமா சி. அடுத்த சமச்சீரில் சி கமா ஏ. அப்புறம் கடப்பில் எதுவுமே சேர்க்க வேண்டிய தேவை கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, சமான தொடர்புனா இந்த மூணையும் எழுதணும். நமக்கு கடப்பில் எதுவுமே சேர்க்காண்டா, அதனால எதுவுமே எழுதிக்கல, சரிங்களா? இவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.